எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது அரசியல். அரசியல் ஒரு மர்மமான ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய சூழ்நிலை காலகட்டம் இது. குறிப்பாக தமிழக அரசியல், இந்திய அரசியல், தவெக கட்சியின் தற்போதைய நிலை, இப்படி ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த காணொளி இதற்காக மட்டும். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து பெருசாக கொண்டு வந்தார் எல்லாத்தையுமே. மாநாடு, ரோட் ஷோ, அவரோட பிரபலம், ஏன் இந்த மாதிரி எவ்வளோ கொண்டு வந்தார். எல்லாருமே அவரை ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நிறைய பேர் அவர் வந்து மாற்று மாற்று அரசியல், மாற்று சக்தி, இப்படி பல எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளுக்கு இடையே ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் கடந்த பத்து நாள் முன்னால் சனிக்கிழமை நடந்தது கரூரில். அதற்கு பிறகு என்னவெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ தூரம் பெரிய விஸ்வரூபம் எடுத்து வந்த விஜய் அவர்களின் இந்த தேக்க நிலை, இந்த சுணக்கமான சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு, அதாவது விஜயின் இந்த வீழ்ச்சிக்கு என்ன விடை இருக்கும், என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஆளாள் ஒவ்வொரு பார்வையில் சொல்கிறாங்க. ஜோதிடர்கள்லேருந்து அவருக்கு கட்டத்தில் வந்து அப்படி இப்படி, அடுத்து வந்து அரசியல் அனுபவம் இல்லை, அப்புறம் ரசிகர்களை வந்து தொண்டர்களாக இன்னும் மாற்றலை, அவருக்கே போதிய அனுபவம் இல்லை, இப்படி நிறைய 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 சொல்கிறாங்க. அந்த புகழோட உச்சியில் இருக்கார், புகழோட போதை கண்ணை மறைக்குது, இப்படி நிறைய சொல்கிறாங்க. அவர் பயந்துட்டார், பணிஞ்சிட்டார், அவர் டோனே மாறிடுச்சு, இப்படி நிறைய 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 விமர்சனங்கள் இருந்தாலும் நம்ம இதையெல்லாம் பார்க்க போகிறது இல்லை. இவங்க சொன்ன எதுவானாலும் இருக்கலாம், ஆனால் நம்மளோட பார்வையிலன்னு ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி தான் நாம் இப்போ பேச போகிறோம். அதாவது விஜய் அவர்கள் வந்து தன்னோட ஆரம்ப காலகட்டத்தில் வந்து திரைத்துறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் பொழுது அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு, அவர் மறுக்கிறாரு. மீண்டும் இவர் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கவும் அவர் அவரால் முடிஞ்ச எல்லா வகையிலையும் பெரிய பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்து பல முயற்சி பல போராட்டம் அவர் சந்தித்தார். ஃபஸ்ட்டு இவரை வந்து அறிமுகப்படுத்துவதற்கு. அறிமுகமாகும்போதும் இவரும் நிறைய எதிர்ப்புகளை விமர்சனங்களை சந்தித்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ தன்னோட பையனை வந்து சினிமாவில் கொண்டு வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினார் அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. அவர் வந்து இல்லை, தான் வந்து என்னோடய உழைப்பால் தான் வந்தேன்னு விஜய் சொல்கிறாரு. அவங்களுக்குள்ள கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பிரிவினை காரணம் வந்து இந்த அரசியல் காரணம்தான் அப்படின்னாங்க. அது என்னவோ, ஆனால் ஒரு பையனை வந்து ஒரு அப்பாவை பார்த்துக்கிற மாதிரி வழி நடத்துகிற மாதிரி வேறு யாராலும் பண்ண முடியாது. சரிங்களா? அவர் திரைத்துறையில் இருக்கும் போதே அவர் வந்து தொடர்ச்சியாக வச்சு இயக்கம் பண்ணி தயாரித்து ஒரு கட்டத்தில் இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணுன்னு விஜயகாந்த் அவர்களோட ஒரு படம் பண்ண வச்சு அதில் கொண்டு போய் சேர்த்து எவ்வளவோ புத்திசாலித்தனமாக அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்துறதுன்னு கூட வந்து ஒரு தகப்பன் இருந்தார். எஸ்எஸ்சின்னு சொல்லக்கூடிய எஸ்ஏ சந்திரசேகர் அவர்கள். அவர்களை விட்டு இவர் வந்து பிரிஞ்சாப்புல இருந்தே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இவர் தானாக முடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டார். இவர் வந்து எல்லாமே அவர் பேரை சொல்லவும் இவருக்கும் அவருக்கும் ஒரு ஈகோ கூட கிராஸ் ஆகிருக்கலாம். மேபி நமக்கு அது தெரியாது, ஆனால் அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த கட்சி ஆரம்பித்த உடனே இவர் வந்து தன் அப்பாவை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் செயல்பட்டிருந்தாருன்னா இதை அனைத்தையும் தவிர்த்திருக்கலாம்ங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைம்பாங்க. இவ்வளோ தூரம் கொண்டு வந்த உங்கள் அப்பாவுக்கு இந்த அரசியலில் உங்களை விட பெரிய அனுபவம் அவருக்கும் இருக்குது. அவர் பல பேரை பார்த்துட்டும் வந்திருக்காரு. அப்போ அவர் மாதிரி ஒரு அனுபவசாலியை உங்களுக்கு தீங்கே நினைக்காத ஒரு ஜீவன்னா அது உங்கள் அப்பா தான். இன்றைக்கி உங்கள் கூட இருந்தவங்க எத்தனை பேர் உங்கள் கூட இப்போ இருக்காங்கன்னு திரும்பி பாருங்கள். விஜய் அவர்களுக்கு சொல்கிறேன். ஆனால் உங்கள் அப்பா இன்னமும் வந்து இப்போ உங்களை நீங்கள் கவலைப்படுறதை விட, நீங்கள் யோசிக்கிறதை விட இப்போ அவர் பல மடங்கு கவலையும் யோசனையும் சிந்தனையிலையும் இருப்பார். சரிங்களா? நீங்கள் அவரை பக்கத்தில் வச்சிக்காதது தான் இந்த வீழ்ச்சிக்கு காரணம்னு என்னோட பார்வை. இதை தான் நாம் சொல்ல வந்தோம். சரிப்பா, இதை எதுக்குப்பா இப்போ இதை சொல்லிக்கிட்டு இது என்ன அவர் கேட்க போகிறாரா? அவர் உடனே கேட்டு அப்பா கிட்ட போய் சரண்டர் ஆகி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இனி அடுத்து பண்ண போகிறாங்களா அப்படின்னா அது எனக்கு தெரியாது. ஆனால் அப்பா மகனாக இருந்த பல கட்சிகளும் சரி, திரைத்துறையும் சரி, எங்கேயுமே சரி, உதாரணத்துக்கு நீங்கள் இன்றைக்கி இருக்க அரசியலில் ஒரு மூணு பேர் நாலு பேர் வரைக்குமே நான் சொல்லலாம், அப்பாவும் மகனுமா இருந்து எப்படி கொண்டு வந்தாங்க, அதில் அவங்க பிரிவுனால என்னென்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அது அந்தந்த கட்சி பேரை சொல்லி டாபிக் மாறிடும். அதனால் அப்பா மகன் ஒற்றுமையாக இருந்த வரைக்குமே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நல்லா தான் இருந்திருக்காங்க. அரசியல், சினிமா, அன்றாட நம்ம குடும்பங்கள்லேயே கூட சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்கன்னா உங்கள் கூட இருந்த அனுபவசாலியை விட்டுட்டீங்களே அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. அதற்கடுத்து இதை பார்க்குற கேட்குற ஆண் பெண் யாரார், இளைஞர் இளைஞிகள் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, பெற்றோரை கொஞ்சம் மதிக்க கற்றுக்குங்க. சுயநலம் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்காக மட்டுமே யோசித்து பேசி வாழ்ந்து உங்களோடையே சேர்ந்து குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஆத்மாக்கள், நம்மளை வழி நடத்தக்கூடிய இறை, இயற்கை, இறைவன்னு சொல்லக்கூடிய தாய் தந்தை, குறிப்பாக அப்பா. அப்பாவை மட்டும் தப்பாக நினைக்காதீங்க, தப்பாக பேசாதீங்க. ஒரு சில குறைகள் இருந்தாலும் அவரோட உட்காந்து பேசி சரி பண்ண பாருங்கள். எந்த தகப்பனும் தான் குழந்தைக்கு வந்து தான் மகனுக்கோ தான் மகளுக்கோ தவறான ஒரு பாதையோ பயணத்தையோ ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இவர் போன ரூட்டில் எல்லாமே அவரை சில இடங்களை தவிர்த்தது தான் இவரோட இந்த நிலைக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். இது அவரும் உணர்வாருன்னு நான் நினைக்கிறேன். நடிகர் விஜய் அவர்களை தான் சொல்கிறேன், அவரும் உணர்ந்திருப்பாருன்னு நம்புகிறேன். இதை கேட்டுக்கிட்டு இருக்க நீங்கள் அரசியல் சினிமா எல்லாம் தாண்டி எப்போவுமே வீட்டில் இருக்க பெரியவங்களை கொஞ்சம் கவனிங்க, மரியாதை கொடுங்க, சொல் பேச்சை கேட்க முயற்சி பண்ணுங்கள். கேட்க முடியலனாலும் முயற்சி பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி கரூரில் நடந்த சம்பவங்களுக்கே வளர்ப்பு, தாய் தந்த பேச்சை கேட்காம வந்து உயிரை விட்டவங்க எத்தனை பேர்? அழுகும்போது சொல்லுவாங்க, நான் போவேன் நான் போவேன் நான். பார்த்தீங்கல்ல, பெற்றோரோட பேச்சை கேட்கலைன்னா என்ன நடக்கும்னு அந்த ஒரு துக்க நிகழ்ச்சியில் கூட பாருங்கள், அவங்களோட வெளிப்பாடு அதுவாக தான் இருக்குது. அதில் யாராவது ஒருத்தர் ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்த இருந்திருந்தாங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் உயிரிழப்பை இவ்வளோ தூரம் கொண்டு போகாமல் விட்டுருக்கலாம். அப்போ எந்த வகையிலையுமே பெற்றோரோட அரவணைப்பும் அன்பும் ஆதரவும் அவர்களை நாம் ஆதரிப்பதும் மிக மிக முக்கியமானது. எல்லாத்தையும் மறந்துடுங்க, நடந்த அத்தனையும் மறந்துடுங்க. உங்கள் குடும்ப சூழ்நிலையில் எவ்வளோ நடந்திருக்கலாம், இதை கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே சொல்கிறேன். அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு சில அப்பாவோ அம்மாவோ விதிவிலக்காக கொஞ்சம் முரணாக இருக்கலாம். ஆனால் அவர்களை மீறி அவங்கள தவிர்த்துட்டு எந்த ஒரு சம்பவத்தையும் நீங்கள் நிகழ்ச்சியும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர்களையும் நீங்களும் ஒன்று சேர்ந்து என்ன செய்ய முடியுமோ அதை முயற்சி பண்ணி செய்யுங்க. பெற்றோரை வந்து கவனிங்க. கேட்பார் இல்லாமல் இருக்கிறதும் விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறதும் அது ஒரு பழமொழி, திருக்குறள் எல்லாமே இருக்குது. அதையும் நானும் சொல்லலை. குறிப்பாக அப்பாவையும் அம்மாவையும் கவனிங்க, அவங்க பேச்சை கேளுங்க. நாம் முன்னுக்கு போகிறோமோ இல்லையோ பின்னுக்கு தள்ளாமல் இருப்போம். இதை ஃபாலோ பண்ணால் சரிங்களா? எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜீவா.